ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பொங்கல் கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். சாய்ராம். பொங்கல் அப்போ சீரடியில் ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு பார்க்கலாமா? பொங்கல் அப்போ பாபாவுக்கு ஒரு சிறப்பான அபிஷேகத்தை நடைபெற்றது. அந்த விஷயத்தை சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் 28 பக்கம் 270 அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கங்காஸ்தானம், அதை நீங்கள் படித்து பாருங்களேன். பாபாவுக்கு பொங்கல் அன்னைக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அபிஷேகம் பண்ணுறது யார் பண்ணுவான்னு கேட்டால் மேகா பண்ணுவார். மேகா தான் அந்த அபிஷேகத்தை பண்ணுவார். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினார். இந்த செயல்முறைக்கு உடன்பட முதலில் பாபா மனம் இல்லாதவராய் இருந்தார். ஆனால் அவனது தொடர்ந்த வேண்டுதல்களின் காரணமாக சம்மதித்தார். கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டு வருவதற்காக அவன் 24 மைல் நடந்து போய் வர வேண்டும். அவ்வாறு நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்நானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஒரு பக்கிரி என்ற முறையில் தனக்கும் கங்கை நீருக்கும் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று கூறி மீண்டும் அவனிடம் இந்த குளியலிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டினார். ஆனால் மேகா அதற்கு செவி சாய்க்கவில்லை. கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்கிறார் என்று அவனுக்கு தெரியும். அதே நல்ல நாளன்று அவனது சிவனுக்கு, அதாவது பாபா, அந்த அபிஷேகத்தை செய்ய வேண்டும், செய்தாக வேண்டும். பின்னர் பாபா சம்மதித்து கீழிறங்கி வந்து ஆசனப்பலகையில் அமர்ந்து தலையை முன்னால் நீட்டிக்கொண்டு, ஓ மேகா, தலையே உடம்பின் பிரதானமான பாகமாதலால் தலைக்கு மேல் மட்டும் தண்ணீர் ஊற்று, உடல் முழுவதும் குளிப்பதற்கு அது சமம் என்றார். அப்படியே என்றான் மேகா. அபிஷேக கலயத்தை மேலே தூக்கி தலையின் மேலே ஊற்றத் தொடங்கினான். ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போதே அன்பால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஹர் ஹர் கங்கே என்று ஊற்றிவிட்டான். அவர் ஹர் ஹர் கங்கே என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றிவிட்டான். கலயத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான். அவனது வியப்புக்கும் ஆச்சரியத்திற்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது. உடம்பு ஈரமில்லாமலே இருந்தது. உண்மையிலே சாய்ராம், நாம் பாபாவுக்கு இப்படி தான் அபிஷேகம் பண்ணணும். பாபா மகா சங்கராந்தி, அதாவது வடநாட்டில் பொங்கல் தினத்தை அவங்க அப்படி தான் சிறப்பாக கொண்டாடுவார்கள். மேகா பாபாவை சிவனாக நினச்சான். மேகா எப்பயுமே பாபாவை சிவன் போலவே காட்சி கொடுத்தார். மேகாவுக்கும் பாபா சிவன் போலவே காட்சி கொடுத்தார். அவன் என்ன பண்ணுவான், பாபாவுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள் பாபா, உங்களுக்கு நான் தலையில் ஊற்றி அபிஷேகம் பண்ணணும், சந்தனம் பூசி, நான் எப்படி சிவனுக்கு கங்கை நீரால் அபிஷேகம் பண்ணால் கங்கை ரொம்ப சிவன் எப்படி சந்தோஷப்படுவாரோ அதே போல் உங்களுக்கு நான் தண்ணியை ஊற்றி இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி சந்தோஷப்படுத்த போகிறேன்னு சொல்லி கோமதி ஆற்றுக்கரை, அதாவது கோமதி ஆற்றுன்றது பக்கத்தில் இல்லை சாராம், கிட்டத்தட்ட 24 மைல் தூரம் போயிட்டு வர்றதுக்கு, அந்த அவ்வளவு தூரத்துக்கு 12 மணி நேரம், 12 மைல் 12 மைல் போயிட்டு வரணுமா, மொத்தம் போயிட்டு வர்றது 24 மைல் தூரம். அங்கேருந்து ஒரு பெரிய பானை எடுத்துன்னு போய் தலையில் சுமந்துன்னு வருவான். வந்து பாபாவுக்கிட்ட, பாபா இன்றைக்கி உட்காருங்கன்னு ஒரு மதியானம். உடனே அவரும் உட்காருவார். தலையில் ஊற்றும் போது அவர் சொல்லுவார், பாபா டேய் தலையில் மட்டும் ஊற்றுறா, உடம்பெல்லாம் வேண்டாண்டான்னுவார். சரி பாபான்னு ஒத்துப்பான். ஆனால் அவன் உணர்ச்சி வசப்பட்டு உடம்பு முழுவதும் ஊற்றுவான். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, உடம்புல படவே படாது. உடம்புல பட்ட தண்ணியெல்லாம் காஞ்சி போயிருக்கும், தலை மட்டும்தான் ஈரமாக இருக்கும். பாபா அவனை பார்த்து சிரிப்பார். இதில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம் சார். நம்ம வீட்டில் இருக்கிற பாபாவுக்கும் பொங்கல் அதுவும் நீங்கள் இந்த பேரும் ஒரு அபிஷேகம் பண்ணணும். கங்கை நீருக்காகலாம் நீங்கள் தேங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்துங்க, பாபா தலையில் கொஞ்சம் சந்தனத்தை தடவிடுங்க. சந்தனத்தை தடவிட்டு பாபா தலையில் சந்தோஷமாக சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி பொறுமையாக எடுத்து நீங்கள் கரண்டியில் ஊற்றுங்க. பொறுமையாக ஊற்ற ஊற்ற அந்த சந்தனம் கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா பாபாவை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அவருக்கு புது ஆடை போட்டு அவருக்கு பொங்கல் வச்சு படைங்களேன். பாபா எப்படி மேகாவுக்கு சிவனாக காட்சி கொடுத்தாரோ அதை விட உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார். இது நான் சொல்ல வந்த காரணம் என்னென்னா, சச்சரித்தில் பொங்கல் அன்னி அது நடந்ததுனால நாமும் அவருக்கு அதே அளவு மேகாவாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்வது ரொம்ப சிறந்தது. ஏன்னா பாபா பல சீடர்கள் அவர் கூட இருந்தாலும் மேகா மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு பாசம் இருந்தது. மேகா இறக்கும் போது பாபா கண்ணீர் விட்டார் சச்சரித்தில் பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு உண்மையான பாசத்தோட பாபாவும் இருந்தார், மேகாவும் இருந்தார். இதை மட்டும் நீங்கள் பொங்கல் அன்றைக்கு இந்த நீரால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சந்தனம் தடவிட்டு அவருக்கு தண்ணி ஊற்றி பொங்கல் படைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவார். மேகாவுக்கு எப்படி சிவனாக காட்சி கொடுத்தாரோ அதே போல் உங்களுக்கும் பாபா சிவனாக காட்சி கொடுப்பார். ஓம் சாய்ராம்.